Hi, வணக்கம் எல்லாருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் கூட பேச போகிறோம். ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கீங்க, இல்லை உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் ரொம்ப நாளாகவே பிரேக்கப் ஆகிருக்கு, ரொம்ப நாளாக நோ கான்டாக்டில் இருக்காங்க, அவங்க கால் பண்ணுவாங்க, இல்லை ஷார்ட் பீரியடாக கூட இருக்கலாம், அவங்க கால் பண்ணுவாங்களா பேசுவாங்களா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. எப்பவும் அவங்களே நினச்சிட்ருக்கீங்க. உங்களோட கால்ஸ்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களா, உங்களோட போஸ்ட் உங்களோட மெசேஜஸ்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்க? அவங்களும் உங்களை மாதிரி உங்களையே நினச்சிட்ருக்காங்களா, இல்லை மூவ் ஆன் ஆகிட்டாங்களா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் பர்சன்கிட்டயே டைரெக்டாக பேசலாம். ஓகே, உங்கள் பர்சன்கிட்டே டைரெக்டாக பேசலாம். உங்களோட பர்சன், அதாவது என்னோட கலெக்டிவ்ஸ் உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. நீங்கள் இப்போது என்ன மனநிலையில் இருக்கீங்க? மூவ் ஆன் ஆகிட்டிங்களா, இல்லை என் கலெக்டிவ்ஸ் மாதிரி தான் நீங்களும் இருக்கீங்களா? உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது? உங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன சொல்லுங்கள். Ace of Pentacles, hmm Seven of Swords, Four of Cups, Devil, Knight of Swords. Okay, bottom of the deck Five of Swords வந்திருக்கு. ஓகே, இப்போது இந்த கார்ட்ஸ் வச்சு உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைனா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை, வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகும். Okay, first Ace of Pentacles வந்திருக்கு. இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து நம்மளோட ஸ்டோரி முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கல, நம்மளோட ரிலேஷன்ஷிப் எண்டப் ஆகிடுச்சு, கம்ப்ளீட்டாக பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னு என்னால் நினைக்க முடியல, நான் அப்படி நினைக்கவும் இல்லை. எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடச்சிது அப்படின்னா நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன். எனக்கு இன்னொரு முறை உன் உன் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வேணும். இந்த தடவை வந்து நான் சரியாக பண்ணுவேன் எல்லாத்தையும். எனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா அதை நான் ரொம்ப அழகாக யூஸ் பண்ணிப்பேன். அதுதான் என் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு. எனக்கு திரும்பவும் ஒரு சான்ஸ் வேணும், நான் திரும்பவும் உங்கள் கூட ட்ராவல் பண்ணணும், திரும்பவும் உங்கள் ரிலேஷன்ஷிப் எனக்கு வேணும். ஓகே, இந்த கார்டு மூலயமா அதை தான் உங்கள் பர்சன் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து செவன் ஆஃப் ஷோர்ட்ஸ் மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து உங்களை நினைக்கிறத வந்து வெளியே தெரிய விட மாட்டேன். யாருக்குமே நான் வந்து உங்களை நினச்சிட்ருக்கேன், உங்களை எந்த அளவுக்கு நான் நேசிக்கிறேங்கிறது யாருக்குமே தெரியாது. எல்லாத்தையுமே நான் என் மனசுக்குள்ளே தான் வச்சிட்ருக்கேன். நான் வெளிப்படையாக உங்ககிட்ட எதையுமே சொல்லவே இல்லை. உங்ககிட்டையும் நான் வெளிப்படையாக சொல்ல மாட்டேன், சொல்லலை. ஆனால் சைலண்ட்டாக உங்களை கவனிச்சிட்டு தான் இருக்கேன். என் மனசில் உங்களை தவிர வேறு யாரும் இல்லை. என்னால் அது எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அடுத்து இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாமே போரிங்காக இருக்குது, நீங்கள் இல்லாமல் எனக்கு லைஃப் ரொம்ப எம்டியாக ஃபீல் ஆகுது, புதுசாக எந்த ஒரு எக்ஸைட்டுமே இல்லை, நீங்கள் இருந்த இடம் வந்து இன்னுமே காலியாக தான் இருக்குது, யாரும் உங்கள் இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க, எனக்கு ஒரு மாதிரி விரக்தியாக இருக்குது, இந்த லைஃபே பிடிக்கல, எனக்கு எல்லாமே போரிங்காக இருக்குது, எது மேலேயும் எனக்கு ஈடுபாடு இல்லை, எதுவுமே பிடிக்கல, நீங்கள் இல்லாதது எனக்கு வந்து ஒரு வெறுமையை உணர்த்துது. நான் ரொம்ப வெறுமையாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப எம்டியாக ஃபீல் பண்ணுறேன். எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. எது மேலேயும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து தி டெவில். நான் வந்து உங்களை விட்டு விலகினேன், உங்ககிட்டேருந்து மூவ் ஆன் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே அது உண்மை இல்லை. உங்கள் நினைப்பு வந்து இன்னும் என்னை போட்டு கொல்லுது. அடிக்ஷன் மாதிரி இருக்கேன் உங்கள்கிட்ட. நான் உங்கள் நினைவாலேயே வந்து நான் அடிக்ஷனாக இருக்கேன். உங்களை விட்டு விலகணும்னு நினச்சாலும் என்னால் விட முடியல. நான் ரொம்ப அட்டாச்சாக இருக்கேன். உங்களை நினைக்காத நாளே இல்லை. நான் ஃபிசிக்கலி உங்களை விட்டு மூவ் ஆன் ஆகிருக்கேன், ஃபிசிக்கலி உங்ககிட்டேருந்து டிஸ்டன்ஸில் இருக்கேன். பட் மென்டலி உங்ககிட்ட தான் புல் ஆகிட்டுருக்கேன். எமோஷ்னல் புல் உங்ககிட்ட தான் இருக்குது. எமோஷ்னலி நான் எப்போவுமே உங்கள் கூட தான் கனெக்டடாக இருக்கேன். உங்களை நினைக்காத நிமிஷம் இல்லை, நினைக்காத நாள் இல்லை. நம்முடைய பழைய நாட்களை நினச்சி நினச்சி நான் ரொம்ப நொந்து போகிறேன். எனக்கு திரும்பவும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். இன்னொரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை நான் ரொம்ப அழகாக யூஸ் பண்ணிப்பேன். நான் உங்களை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ். ஒரு நாள் திடீர்னு மெசேஜ் பண்ணிவிடுவேன், அதுக்கு பிளான் எதுவும் இருக்காது. ஓகே, எந்த பிளானும் இல்லாமல் திடீர்னு உங்களை மீட் பண்ண வருவேன், திடீர்னு உங்களுக்கு கால் பண்ணுவேன், இல்லை மெசேஜ் பண்ணுவேன். ஃபீலிங்ஸ் ஓவர்வெல்மானால் வார்த்தைகள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நான் வந்து அப்போ உங்ககிட்ட ஹார்ஷாக கூட பேசலாம். ஓகேவா? அதுக்காக நீங்கள் வந்து கவலைப்படக்கூடாது. பட் கண்டிப்பாக நான் ஒரு நாள் உங்களை தேடி வருவேன். நான் இப்போ பேசாமல் இருக்கேன், டிஸ்டன்ஸில் இருக்கேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. எனக்கு வந்து எது மேலேயுமே பற்று இல்லாமல் போயிடுச்சு, எதையுமே எனக்கு பிடிக்கல. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் எனக்கு இப்போதைக்கு எந்த எது எதுலேயுமே போய் ஈடுபடுறதுக்கோ யார்கிட்டேயும் நெருங்கவோ பேசவோ என்னால் முடியல. உங்களோட நினைவுகள் இருக்குது, மூவ் ஆன் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஆனால் முடியலை. திடீர்னு ஒரு நாள் வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, so bottom of the deck வந்து ஃபைவ் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளோட செப்பரேஷனில் நான் ஜெயிச்சேன்னு சொல்ல முடியாது, நீங்களும் ஜெயித்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ ஈகோ ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து என் மனசில் இன்னும் சத்தம் போடுது. இன்னுமே ஈகோ அண்ட் நமக்குள்ளே நடந்த ஆர்கியூமெண்ட்ஸ் தான் என் மைண்டுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ அதனால தான் நான் வந்து உங்கள் கூட திரும்பவும் பழைய மாதிரி கனெக்ட் ஆகிறதுக்கு யோசிக்கிறேன். திரும்பவும் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு நமக்குள்ளே ஏற்கனவே நடந்த அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் தான் காரணம். ஓகே, அவ்வளோ பெரிய ஆர்கியூமெண்ட்ஸ் நடந்துருச்சு, நீங்கள் அவ்வளோ பேசிட்டீங்க, அவ்வளோ வார்த்தைகளை விட்டுட்டீங்க, நானும் உங்ககிட்ட ஹார்ஷாக பேசிட்டேன். இதுக்கப்புறமும் இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணணுமா அப்படின்னு என்னோடய ஈகோ தடுக்குது. பட் உங்களை என்னால் மறக்க முடியல. அதனால தான் உங்களோட கால்ஸ் அண்ட் மெசேஜஸ்க்கு என்னால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல.
உங்களோட மெசேஜ், கால்ஸ் எல்லாத்தையுமே நான் பார்க்குறேன். பட் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாமா வேணாமா, அந்த ஆர்குமெண்ட்ஸ் தான் ஞாபகத்துக்கு வருது. உங்களை பற்றி பேசும்போதெல்லாம் எனக்கு அந்த ஏற்கனவே நடந்த ஆர்குமெண்ட்ஸ், அந்த வார்த்தைகள், நமக்குள்ளே நடந்த சண்டைகள் தான் ஞாபகம் வருது. உங்ககிட்ட பேசணும்னு நினச்சாலும் அந்த ஞாபகங்கள் வந்து என்னோடய ஈகோவை டச் பண்ணிடுச்சு. என்னால் மூ உங்ககிட்ட மூவ் ஆகி வர முடியல, உங்களை விட்டும் மூவ் ஆன் ஆக முடியல. ஸோ இந்த பாட்டம் ஆஃப் the deck மூலயமா இதை தான் உங்கள் பர்சன் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபைனல் ஹானஸ்ட் ட்ரூத் என்ன அப்படின்னா, உங்கள் பர்சனோட வாய்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் என் மனசில் தான் இருக்கீங்க, நான் மூவ் ஆன் ஆகிட்டேன்னு நானே நினச்சிக்கிறேன். பட் நான் மூவ் ஆன் ஆகலை. உங்களோட தாட்ஸ் தான் எப்போவும் எனக்குள்ளே இருக்குது. நான் இன்னும் உங்களோட தான் இருக்கேன், உங்கள் தாட்ஸோட தான் ஃபைட் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் கூட திரும்ப வரணும்னு ஆசை இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் பயமும் இருக்குது, இன்னொரு பக்கம் என்னோடய ஈகோவும் தடுக்குது. பழைய சம்பவங்கள் இன்னுமே என் ஞாபகத்தில் இருக்குது. அதுதான் என்னை வந்து உங்ககிட்ட மூ டுவர்ட்ஸ் மூவ் ஆகி வர விடாமல் தடுக்குது. ஓகே, ஸோ இதை தான் வந்து உங்கள் பர்சன் உங்ககிட்ட சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு உங்கள் கூட ரீயூனியன் பண்ணணுங்கிற ஆசைகள் இருக்குது. அவங்க மனசில் இருக்கிற ஆசைகளை வெளிப்படையாக காட்டலை. அவங்க வந்து ரொம்ப விரக்தியில் இருக்காங்க, ரொம்ப போரிங்காக ஃபீல் பண்ணுறாங்க. உங்கள் கூட எமோஷ்னலி ரொம்ப அட்டாச்சு, எமோஷ்னல் புல் இருக்குது. ஃபிசிக்கலி டிஸ்டன்ஸில் இருந்தாலும் உங்களை பற்றி நினைக்காத நாளே இல்லை. மூவ் ஆன் ஆகணும், மூவ் ஆன் ஆகிட்டேன் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் அவன் அவங்க ஆகலை. தாட்ஸ் முழுக்க உங்ககிட்ட தான் இருக்குது, உடம்பு மட்டும்தான் விலகி இருக்குது. அண்ட் நைட் ஆஃப் கப்ஸ், சடனாக ஒரு நாள் அவங்க உங்களை மெசேஜ் பண்ணுவாங்க, உங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணுவாங்க, உங்களை உங்ககிட்ட வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்னு பார்க்கலாம். And bottom of the deck five of swords வந்திருக்கு. இதுதான் அவங்களுக்குள்ளே இருக்கிற இன்னர் கான்ஃப்ளிக்ஸ். அவங்களுக்கு வரத்துக்கு ஆசைகள் இருந்தாலுமே அவங்களோட ஈகோ விட மாட்டேங்குது. ஏன்னா உங்களுக்குள்ளே நடந்த அந்த ஆர்கியூமெண்ட்ஸ், அப்போ வந்து நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிட்ட வேர்ட்ஸ், ஒருத்தர் ஒருத்தர் ப்ளேம் பண்ணது, அந்த ஃபைட் எல்லாமே அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. அதனால் அவங்களால உங்ககிட்ட வர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ப அதுதான் காரணம். திரும்பி வரணுங்கிற ஆசை இருக்குது. திரும்ப வந்தால் திரும்பவும் அதே மாதிரி ஆர்குமெண்ட்ஸ், அந்த பயம், அதே மாதிரி சண்டைகள் வந்துருமோ அப்படிங்கிற பயம் இருக்குது. அதே நேரத்தில் அவங்களோட ஈகோவும் விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் நம்மக்கிட்ட சொல்லியிருக்கிற விஷயம் இதுதான். ஸோ இதுக்கு யூனிவர்ஸ் மெசேஜ் என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? உங்கள் பர்சன் இப்போ சொன்னது என்ன அப்படின்னு கேட்டுட்டீங்க. இப்போ யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா? நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனோட கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன? உங்களை தான் நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்ககிட்ட வரத்துக்கு ஈகோ இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. பயமும் இருக்குது, ஈகோவும் இருக்குது, ஒரு இன்னர் கான்ஃப்ளிக்ஸில் இருக்காங்க தான் சொல்கிறாங்க. ஓகே, அவங்க மனசில் நீங்கள் தான் இன்னும் இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. பட் யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
Unexpected outcome, third party, neglected. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா unexpected outcome, things didn't go the way I planned. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் நினச்சது மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்கள் பர்சன் வந்து இந்த கனெக்ஷன் இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே, இந்த மாதிரி ஒரு செப்பரேஷன், ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு சைலன்ஸ் வரும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கல. இது வந்து அவங்களுக்கே ஒரு ஷாக்காக இருக்குது. ஓகே, ஸோ கண்ட்ரோல் இல்லாமல் எப்படி இங்கே வந்து நிற்கிறோம், எப்படி இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டோம் அப்படிங்கிற கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்காங்க அவங்க. ஓகே, ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா third party, there were other things that got in the way of us being together. இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தேர்ட் பார்ட்டி வந்து ரொமான்டிக் பார்ட்னராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓகே, அவங்களோட ஃபேமிலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் அவங்க அவங்க ரிலேட்டடான ஒரு விஷயம்தான். பட் வந்து ரொமான்டிக் பார்ட்னர் இல்லை. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி இன்டர்ஃபியரன்ஸ் இருந்திருக்கலாம். Someone poisoning their mind. ஓகேங்களா? அவங்க மனசை வந்து கெடுத்திருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி பேசி இதை பற்றி கெடுத்திருக்கலாம். அல்லது வந்து வேறு அவங்களே கூட ஒரு எமோஷன்லெஸ்ஸாக மாறி இருக்கலாம். ஓகே, எல்லாத்தையும் விட்டு விலகி போயிருக்கலாம். ஓகே, அந்த தேர்ட் பார்ட்டி காரணமாக அவங்களோட இந் இந்த ரீசன்ஸ்லாம் இருக்கலாம். ஓகே, பட் அந்த தேர்ட் பார்ட்டி காரணமாக உங்களோட ஃபீலிங்ஸை வந்து அவங்க சப்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் மனசுக்குள்ளே வந்து நிறைய கான்ஃப்ளிக்ஸ் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க மனசுக்குள்ளே நிறைய கான்ஃப்ளிக்ஸ், மன போராட்டம் இருக்குது. எல்லாத்தையுமே ஆசைகள் எல்லாத்தையுமே அவங்க மனசுக்குள்ளே வந்து அடக்கி வச்சிட்ருக்காங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக. அடுத்து பார்த்தோன்னா neglected, I fail to give you what you need. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ரொம்ப முக்கியமான கார்டு. உங்கள் பர்சன் வந்து ரொம்ப நெக்லெக்டடாக ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, அதே நேரத்தில் உங்களை நெக்லெக்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியும் அவங்களுக்குள்ளே இருக்குது. என்னை யாருமே புரிஞ்சுக்கல, நான் எனக்கு யாரும் தேவையில்லை, நான் தனியாகவே இருந்துக்கிறேன், நான் தனியாக தான் இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த சைலன்ஸ் வந்து உங்களுக்கான ஒரு ப்ரிப்ரேஷன் தான். ஓகே, ஒரு அன்எக்ஸ்பெக்டட் அவுட்கம் வந்து ஷோராக வரப்போகுது, டெஸ்டினி ஷிஃப்ட் ஆகும். ஓகே, தேர்ட் பார்ட்டியால் ஏதோ ஒரு லெசனை கற்றுக்கணும். ஓகேங்களா? அதுதான். அப்படியே தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் இருந்தாலுமே அது வந்து not permanent. Okay, temporary தான். அடுத்து நெக்லெக்டடுங்கிறதையும் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஒரு வேக்கப் காலாக எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இது எல்லாமே உண்மையான உணர்வுகளை ரியலைஸ் பண்ணுறதுக்கு யூனிவர்ஸ் கொடுத்துருக்கிற ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான். ஓகே, ஸோ யூனிவர்ஸ் தான் இது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பர்சன் கிட்ட டைரெக்டாக பேசணும். அவங்க வந்து நடந்த பழைய சம்பவங்களை நினச்சி வருத்தப்படுறாங்க. உங்ககிட்ட ரீயூனியன் பண்ணணுங்கிற ஆசைகள் இருக்குது, நியூ பிகினிங் வேணும்னு ஆசை இருக்குது. ஆனால் ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளால் ரொம்ப ஒரு மன போராட்டத்தில் இருக்காங்க. பட் சடனாக ஒரு நாள் காண்டாக்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயுமே அதான், ஏதோ ஒரு third party interference, third party இன்ஃப்ளூயன்ஸால் பிரச்சனை நடந்திருக்கு.
அதனால் ரொம்ப நெக்லெக்டடாக உங்களுக்கு என்ன தேவையோ அதையும் அவங்க கொடுக்கல, அவங்களுமே ரொம்ப நெக்லெக்டடாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் ஸ்டில் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் அவுட்கம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. அன்எக்ஸ்பெக்டட் அவுட்கம் வந்து டெஸ்டினி ஷிஃப்ட் தான். ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் ரெண்டு கார்ட்ஸுமே வந்து நமக்கு ஒரு சேம் எனர்ஜியை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிவர்ஸ் கொடுக்குற ஃபைனல் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உண்மையான கனெக்ஷனை வந்து தேர்ட் பார்ட்டி வந்து டெஸ்ட்ராய் பண்ண முடியாது. ஓகே, யாராவது ஒரு நெக்லெக்ட் பண்ணப்பட்ட அந்த ஃபீலிங்ஸ் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக வந்து லவுடாக பேசும். ஓகே, அதே மாதிரி டைமிங் சரியானதும் உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும், வெளியில் வரும். என்ன தான் நம்ம மறைச்சி வச்சாலும் டைம் சரியான டைமிங்கில் அந்த உண்மைகள், மறைக்கப்பட்ட உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும். ஓகேங்களா? ஓவரால் ட்ரூத் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபுல்லி மூவ் ஆனான்னு கேட்டோம், இல்லை, அவங்க மூவ் ஆன் ஆகலை, அவங்களே மூவ் ஆன் ஆன மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க, மூவ் ஆன் ஆகலை. கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க, எமோஷ்னலி ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்காங்க. தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, ஆனால் டெம்ப்ரவரியாக தான் இருக்குது. ஃபீலிங்ஸ், உங்கள் மேலே இருக்கிற ஃபீலிங்ஸ் இன்னுமே அவங்களுக்கு அலைவாக தான் இருக்குது. கம்யூனிகேஷன் வந்து கொஞ்சம் டிலே ஆகுது. ஓகேங்களா? டிலே ஆகுது, அதுவுமே வந்து பெர்மனன்ட் கிடையாது. கம்யூனிகேட் பண்ணுவாங்க சடனாக ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ சைலன்ஸ் இருக்குது, ஆனால் இந்த ஸ்டோரி இன்னுமே முடியல. ஓகேங்களா? இன்னி யூனிவர்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, யூனிவர்ஸ் ஏதோ ஒரு விஷயத்த அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கு, சரியான டைமிங்கில் அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து இந்த ப்ராசஸை ட்ரஸ்ட் பண்ணணும், ட்ரஸ்ட் the யூனிவர்ஸோட ப்ராசஸ். ஓகேங்களா? ஸோ எதுக்கும் வந்து அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்க. Let's go with the flow அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நடக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே அலைன் ஆகும். ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.